திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அண்ணாமலை எம்மண்ணா போற்றி, அருணாச்சலேஸ்வர பெருமான் போற்றி, திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி ஏழாவது திருப்பதிகம் திருவண்ணாமலை. திருமுறை ஒன்று பத்தாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். நல்லா கார்த்திகை தீபம் நெருங்கிடுச்சு. நமக்கும் சம்பந்த பெருமானுடைய அற்புதமான பதிகமும் கிடைக்கப்பெற்றது. அரையணி நல்லூரில் சுவாமி வளமாக வந்து வழிபட்டு அங்கிருந்தே திருவண்ணாமலை தெரியும். ஆக அங்கு இருந்தபடியே அண்ணாமலையை கண்டு அப்படியே அந்த மலையே சிவலிங்க திருமேனியாக காட்சி அளிக்கக்கூடிய ஒரு பெரிய அதிசயத்தையும் ஆனந்த வெள்ளத்திலையும் இருந்தபடியே இந்த பதியத்தை பாடுறாரு ஞானசம்பந்த பெருமான். இன்றும் சரி, அண்ணாமலையாரை பார்க்கும்போது உண்மையிலேயே அந்த பக்தி பெருக்கிறவங்களுக்கு ஒரு சொட்டு கண்ணீராவது வந்துடும். எங்கே இருந்தாலும் அண்ணாமலையார் முத முதல்ல இந்த கீழ்பெண்ணாத்தூர் போகும்போதே உங்களுக்கு அண்ணாமலையார் தெரிஞ்சிருவார். இங்கே சென்னையிலேருந்து போகும்போது நம்ம அறியாமையே அப்படியே கையெடுத்து எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு கும்பிடுற ஒரு அந்த மலையே சிவலிங்கம் அப்படிப்பட்டது. பல யுகங்கள் கடந்து இருக்கக்கூடிய அண்ணாமலை, சோனாச்சலம், அருணாச்சலம் பல பேர்கள் நினைக்க முக்தி தரக்கூடியது. இந்த சம்பந்த பெருமானுடைய பதிகத்திலேயே சொல்றார், நினைக்க முக்தி. அப்படியே அண்ணாமலையாரே நம்ம அண்ணாமலை நினச்சிட்டே இருந்தோம்னாலே முக்தி பேர் கிடைக்கும். ஏகப்பட்ட யோகிகளும் சித்தர்களும் பக்தர்களும் அப்படியே வந்த வண்ணமாகவே இருந்த வண்ணமாக வாழ்ந்த வண்ணமாக எல்லா வீடுகள்லாம் விட்டு அவங்கதியில் நடந்த கதியே கதின்னு இருக்கவங்க மாதிரிலாம் ஒரு ஒரு இடம் இருக்குன்னு சொன்னால் அது ஒருவன் என்னும் ஒருவன் அண்ணாமலையார் தான். அவன் இதய துடிப்பு, அதாவது இந்த இப்படி உடலில் எப்படின்னா இந்த அண்ட சராசரத்துக்கும் இதயம்தான் திருவண்ணாமலை. அங்கிருந்து தான் அவ்வளவு சக்தியும் ஜென்ரேட் ஆகும். ஹார்ட் அப்படியே இதய துடிப்பு. சம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற அற்புதமான பதி திருவண்ணாமலை. மலை அடிவாரத்திலே கோவில். இந்த அண்ணாமலையார் பற்றிய நிறைய கோவில். இங்கே அண்ணாமலையார் போகாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு நாற்பது லட்சம் பேர் கிரிவலம் வராங்கன்னா அவங்க அத்தனை குடும்பமும் சாமி அடிக்கிறாரு. கோடானு கோடி அண்ட சராசரத்தையும் எப்படி பண்ணுறாரு நினச்சி பார்த்தாலே அவ்வளவு அற்புதத்தை செய்யக்கூடிய அண்ணாமலையார். தானே ஒளிரும் மலை அண்ணாமலை. பஞ்சபூதத்தனத்திலே நெருப்பு மலை. இது நான் சொல்கிறது வந்து அடியனே கண்டேன். அமாவாசை அன்றைக்கு கிரிவலம் வந்தாங்க. அப்போ கண்டா எந்த வெளிச்சமே இல்லாத இடங்களும் அண்ணாமலை தெரிகிறார், மலை தெரியுது. அதனால் இது மாதிரி நிறைய அதிசயங்கள். இதில் ஒன்றுமே இல்லை. அவருடைய அளவு அதிசயமே அதிசயிக்கக்கூடிய அழகாச்சு அப்பன்னு இப்படிப்பட்ட பெருமானை சேருவார். பதிகமும் ரொம்ப சிறப்பான பதிகம் திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மன்னார்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வலுவா வண்ணமருமே. எம்பெருமான் அண்ணாமலையாரை தொழுதா வினை வலுவவே வலாது, அதாவது கொஞ்சம் கூட தவறாத போட்டுதல். அப்படிப்பட்ட வினை நீக்கக்கூடிய அற்புதமான இடம் அண்ணாமலை. அது என்ன உண்ணாமுலை உமையாளொடும் அப்படின்னா ஞானம் காட்டக்கூடிய உமையோடு கூடி, போகமும் ஞானமும் பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. ஏன்னா முக்தி தலம் அல்லவா, அதனால போகம் அங்கு அல்ல, யோகம் ஞானம் உடைய உமையோடும் உடனாகிய ஒருவன், ஒருவன் என்னும் ஒருவன் காண்கன ஏகன், அவனுக்கு ஈக்குவலாவோ மேலேயோ யாருமே இல்லை. ஒருவன் என்னும் ஒருவன், ஒன்றவன்தான். இப்படியெல்லாம் ஏகனாகக்கூடிய பெருமான். பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ, தன்னுடைய மேனியிலே ஒரு பகுதியாக உமைக்கு அருளிய பெருமான் ஒப்பற்ற அந்த மணிகள் எல்லாம் அங்கு இருக்கக்கூடிய அண்ணாமலையாருடைய மலைகளிலே ஜொலிக்கக்கூடிய அந்த அத்தனை நவரத்தினங்களும் மண்ணிலே வந்து இறங்குமாம் அருவியாக. மண் ஆர்த்தன கீழ் நோக்கி அருவித்திரள், அந்த அருவியாக கொட்டுமா மணிகளாக சிந்தக்கூடிய அவை எப்படி ஒலி எழுப்புமாம், மழலை முழவு அதிரும். இந்த மழலைகளுடைய குரல் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஓங்கி அழுகும் அல்லது ஓங்கி சிரிக்கும், சிறிய குரலாகவும் ஆகிரும். அந்த மாதிரி அந்த முழவு அந்த ஓசை வந்து அது போல இருக்கான். இப்படிப்பட்ட வர்ணனை பாருங்க. அந்த மழலை மொழி எப்படி இருக்கோ அப்படி அந்த அருவியினுடைய ஓசை அமைய அண்ணாமலை அப்படியெல்லாம் வளமாக இருக்கக்கூடிய இந்த அண்ணாமலையார் தொழுவார் வழிபடக்கூடியவருடைய வினை வலுவாது அரும். தேமாங்கனி கடுவன் கொள விடு கொம்பொடு தீண்டி தூமாமலை துருகல் மிசை சிறு நுண் துளி சிதற. தேன் போன்ற இனிய மாங்கனிகளை ஆண் குரங்கு கடுவன், அந்த மந்தினா பெண் குரங்கு, அந்த ஆண் குரங்குகள் போய் அந்த மாம்பு கிளையோட போய் பிடுங்குமா. அப்ப ஏற்கனவே அந்த கிளையில நிறைய நீர் நிரம்பி இருக்கும். அது அந்த கொம்பு பழத்தை எடுத்து டப்புன்னு விட்ட உடனே அது என்ன ஆகும்னா அந்த வெட்ட விட்ட கிளை போய் அப்படியே மலை போல மான்மலை போல அப்படியே சிதறுமா. அந்த பாறையில பட்டு சிதறின உடனே என்ன பண்ணுனா ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல். இப்ப அண்ணாமலைனாலே ஒரே ஆனந்தமா இருக்கு. அந்த ஆமாம் பிணைனா அந்த ஆனா பசு, பசுவும் தன்னுடைய பெண் பசுவோ கூடிய காளைய மாடும் அந்த ஆண் பெண் பசுவோ என்ன பண்ணும், மழை வந்துருச்சுன்னு சொல்லி சோலைக்குள்ளே போய் சேர்ந்துருமா. மழை தான் வருதுன்னு சொல்லிட்டு பாருங்க, இப்படிப்பட்ட அற்புதமான காட்சி. அப்படிப்பட்ட அண்ணாமலை அண்ணல் என் தலைவன். பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே.
இப்படிப்பட்ட திருவடி பூக்களும் அந்த மானா மா இலை அப்படி சொல்லி தேன் போன்ற திருவடி, பூ திருவடி, தாமரை சேவடி, அது இருக்கக்கூடிய பெருமான் நினைக்கிறவங்க வினை இலரே, வினை இல்லாது வாழ்வார்கள். தான் நினைவார்னு சொல்றாரு பாருங்க. இங்கே தான் நினைப்பாலே முக்தி, நினைத்தாலே வினை நீங்கிடும். மூன்றாவது பாடல். பீலிம்மயில் பெடையோடுரை பொழில் சூழ் தலை முத்தம். அது என்ன? தோகை பீலின் தோகை விரிச்சாடக்கூடிய ஆண்மையில் பெடையோடு தன் பெண்மையிலோடு சேர்ந்து இன்புறக்கூடிய சோலைகளும் சூழ்ந்த கலை முத்தம். கலைனா மூங்கிலிலிருந்து முத்துக்கள் எல்லாம் அப்படியே சொரியுமா. சூழிம் மணி தரைமேல் நிறை சொரியும். எங்க பார்த்தாலும் அப்படியே முத்துக்களை மூங்கில்கள் வெடிச்சு சிதறக்கூடிய முத்துக்கள் இருக்கும். விரி சாரல் ஆழி, ஆழினா நீர்த்துளிகள், அப்படியே எங்க பார்த்தாலும் மலை சாரல்களும் மலை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல். மலை தவழக்கூடிய பொழிலா அப்படியே மலை மேகங்கள் அப்படியே அப்படிப்பட்ட சோலை சூழ்ந்த அண்ணாமலை எம் அண்ணல் தலைவன். காலன் வழி தொலை சேவடி தொழுவாரண புகழே. அப்படியே மார்க்கண்டேயனுக்காக யமனை வந்து காலால் காய்ந்தார் அல்லவா, அப்படிப்பட்ட என் அப்பனுடைய திருவடியை தொழுவது தான் நம்முடைய புகழே. நமக்கு உன் புகழுன்னு அப்பாவுடைய திருவடி தான் நமக்கு. அதை விட மேலான புகழ் ஒன்று இருக்குமா? இருக்காது. அதனால் மேலான புகழ் சேர்வார்கள், பெறுவார்கள். உதிரும் மயிர் இடுவெண் தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணவாகவும் எருதேறுதல் அல்லால். என்னன்னா அந்த மண்டை ஓடுல வந்து உதிரக்கூடிய மண்டை ஓடு வெண் தலையாக இருக்கும். அது ஏதாவது எடுத்துன்னு காலனா பாத்திரமா எடுத்துன்னு தலைவர் போகிறார். அந்த மண்டை ஓடு எடுத்துக்கிட்டு எதிரும் பலி, யாராவது வந்து எதிர்பட்டு உணவு போடுவாங்களாம், அதை எடுத்துக்கிட்டு போகக்கூடியவர். இதான் ஆணவத்தை வாங்க வந்த அப்பன். எருதேறி காளையப்பெருமேறி வரக்கூடியவர். அது மட்டுமல்ல, முதிரும் சடை, தாழ் சடை, வீழ் சடை, புன் சடை, ஆறு சேர் செஞ்சடை, இப்படிப்பட்ட அப்பன்னு இளவெண் பிறை முடி கொல, முடிமேல் திருச்சடையிலே நிலவும் வைத்து அடிமேல் அதிரும் கடல் அடிகட்கு இடம் ஒலிக்கும் திருவடி. ஏன்னா ஒரு நிமிஷம் கூட நிற்காது அப்பனுடைய திருவடி, அருள் செய்வதற்கான நடனம். அப்படிப்பட்ட திருவடியுடைய பெருமானுடைய அடிகட்கு இடம். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம் அது அண்ணாமலை. அதுவே இந்த அண்ணாமலை தானே இந்த கோவிலே. ஆமாம். மரபம் சிலை தரளம் மிகு மணி உந்து வெள்ளருவி. அந்த கடம்ப மரம் தான் மரப மரம்னு சொல்லக்கூடியது. சிலை மரம்ங்கிறது இன்னொரு மரம். தரளம்னா முத்துக்கள், அந்த மணிகள் எல்லாம் உந்தி அந்த அருவியில் அடிச்சிட்டு வருதான். இதெல்லாம் அப்படி வரக்கூடிய மழை நீர் வரக்கூடிய அருவிகள்.
அரவம் செய்ய அந்த அலி அந்த அப்படியே வரக்கூடிய அந்த ஓசை, அந்த வரக்கூடிய அந்த வீழ்ச்சி, நீர்வீழ்ச்சியினுடைய ஓசை செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல், அது வந்து பறை அடிக்கிறது போல ஒரு சத்தம் கொடுக்கக்கூடிய அழகான வர்ணம், அற்புதமான அண்ணாமலை தலைவர் இருக்கக்கூடிய இடம். உரவம் சடை உளவும் புனல் உடனாவதும் ஓரார். உரகம்ங்கிறது உரவம்னு மாறி வருது. எதுகை முனை கருதி இந்த உரகம்னா பாம்பு, பாம்பை சடையில் வைத்து கங்கையை திருச்சடையிலே வைத்தது மட்டுமன்றி குரவம் கமல் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. சுவாமி, நீ வந்து சடையிலே மறைத்து கங்கையை வைத்தார், உமையை ஒரு பாகமாக வைத்தேயப்பா, என்னப்பா உன்னுடைய குணம்? இதுதான் இங்கே சைவ சித்தாந்தம் அறிந்து இருக்கு திருமுறையில் சைவ சித்தாந்தம். அது என்ன? மறைத்தல் அருளல் பொருட்டு. மறைத்தலும் அருளலும் ஐந்தொழிலில் மேம்பட்டவை. திருவோதான சக்தி தான் அருள் சக்தியாக மாறுகிறது. மறைப்பாற்றல் தான் அருளாற்றல். அதை மறைந்திருந்து தோன்றா துணையாயிருந்து உயிர்க்குயிராயிருந்து தன்னை காட்டி தன் தன்மை தந்த சிவபெருமான் திருவடிகள் வாழ்க. வெளிப்பட்டு அருள் செய்தல் பொருட்டு உமை தாங்கியிருக்கிற தத்துவமும் மறைந்திருந்து உயிருக்கு நன்மை செய்யும் பொருட்டு கங்கையும் காட்டினார். இது சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, ஜீரோ மார்க். குருநாதர் இப்படி தான் பேசுவார். அவர் ஆசிரியர், பேராசிரியர் இல்லையா? ஏனென்றால் இவர் என்ன இரண்டு மனைவியர்னு சொல்கிறவங்க எல்லாம் உண்மையிலேயே சிவ அபராதம், மன்னிக்கணும். இனிமேல் அதை சொல்லவே கூடாது. அவர் வந்து போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியன், தன்னை போலவே இரவு இணைக்கூடாது அல்லவா? அவருக்கு ஏதப்பா புணர்வு? உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. இது மாதிரி ஒரு சைவத்தை வந்து புரிந்து ஒரு சிவத்தை உணரணும். அது மாதிரி சிவத்தை உணர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட பெருமான் அதை நம்ம உணர்ந்தே தான் ஆகணும். ஆனால் அவர் உணர்த்திக்கிட்டே விடமாட்டார். அவரும் அண்ணாமலையாருடைய கண்களில் பட்ட ஒரு உயிர் கூட எல்லாமே அவர் கண்ணுக்குள்ளேயே தான் இருக்குது. அதனால் எதுவும் தப்பிக்க முடியாது. கட்டாயமாக அப்போ ஒரு நாள் ஆட்கொண்டுவார், எல்லாரையும் ஆட்கொள்வார். அதான் உறவும் சடை உளவும் புனல் உடன் வந்து ஓரார். அருமையா நீ வந்து குழல் உமையோடு புல்குதல் குடமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி. எதை பருகிறார் பாருங்க அப்பா, அப்படியே நஞ்சு கடல் நெஞ்சை பருகுகிறார். அது துணிந்து அவருக்கு ஏது அச்சமே, அவருக்கு மேலே ஒன்று யாருமே இல்லையே. நல்ல திருநீர் பூசி பொடி அணிவார். அப்படிப்பட்ட பெருகி ஓடக்கூடிய அந்த ஓசை, அருவியினுடைய ஓசையுடைய அண்ணாமலை பிறைகள் எல்லாம் அப்படியே கடல்லேருந்து அப்படியே வரும் நிலவு பார்த்தீங்கன்னா, அப்படி அந்த கடலுக்கு நஞ்சு உண்டாரப்பா. கருகும் இடர் உடையார், அது என்ன கரிய கண்டன், நீலகண்டன்.
மிடருன்னா கழுத்து. கமல் சடையார், நல்ல மனம் வீசக்கூடிய திருச்சடை உடையவர். கடல் அவருடைய திருவடியை பரவி கடல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்குரு நோய் அடையாவே. அப்படியே உருகி உள்ளி நினைச்சு நினைச்சு ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி அப்படியே உருகணும் சாமி. ஒரு ஆனந்தமா இருக்கணும் இருக்கணும். இந்த பதியம் அப்படியே ஒரு ஆனந்தமா நம்ம ஊறுகாவாவது நம்ம பண்ண தொடணும். சாப்பாடாக சாப்பிடலாம்னு பரவாயில்ல, அது கட்டாயம் செய்யணும். ஒரு நாள் நமக்கு சாப்பாடாகவே ஆயிடுவார். ஏன்னா நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டே அது சாப்பாடுலேயே நம்முடைய லயமாக இருக்கனால சாப்பாட்டை வச்சே நம்ம அப்பனை நம்ம உவமையாக எடுத்துக்கலாம். என்னைக்கு தொட்டுட்டு விட்டுறோம், அவனை தொடரலையே, அது வேதனை. உருகும் மனமுடையார் தமக்கு ஒரு நோய் அடையாவே. மிக்க வரக்கூடிய பிறவி நோய் வராது. கரிகாலன குடற்கொள்வன கழுதாடிய காட்டில். அது என்ன கரிகாலம், அந்த பேய்கள் எல்லாம் பிணத்தை திங்க வரும். அப்போ அது நெருப்புலேயே நிற்கிறனால காலெல்லாம் கருப்பாக இருக்குமா. குடற்கொள்வன அந்த குடல் எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்துகிட்டு போ சாப்பிடுது. கழுதுனா பேய். அப்படி அது பேய்ங்க ஆடக்கூடிய காட்டிலே நரியாடிய நகுவெண் தலை உதை உண்டவை உருள. அப்போ அந்த நரிகள் எல்லாம் என்ன பண்ணுவோம், அந்த தலை எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டு அது ஃபுட்பால் ஆடுமா, அது போய் கால்பந்து ஆடணும். உதைத்து உருண்டு விளையாடக்கூடிய இடத்துல நம்ம அப்பம் பாருங்க, எரியாடிய இறைவர் கிட இவரும் ஆடுறாரு கையில அனல் வச்சு. எப்படியாப்பட்ட காட்சி இதெல்லாம். காரைக்கால் அம்மையார் தான் அப்படியே பார்த்து பாடுறாங்க. அதெல்லாம் பாட்டுனா பாட்டு, காரைக்கால் அம்மையார் பாட்டு. பதிகத்துக்கே முன்னோடி அம்மை. நிறைய விஷயம் இருக்கு அம்மையார். அம்மையை பேசணும்னா இடவண்டிசை முரள, நல்ல வண்டுகளெல்லாம் இசை சொல்லி ஒலித்து செய்து, முரள்தல்னா ஒலித்தல். அரியாடிய கண்ணாளொடு அண்ணாமலை அதுவே. அறிவை நல்ல அழகிய கண்ணுடையவ, மை தீட்டிய கண்ணுடையவங்க, இயல்பாவே மையே வைக்காம மை தீட்டின கண்ணு போட இருக்கக்கூடிய அழகிய உமையோடு இருக்கக்கூடிய அண்ணாமலை அதுவே, எழுந்திருக்கக்கூடிய இடம் இதுவே. ஒளிரு புலி அதலாடையன், நல்லா மிளிரக்கூடிய புலித்தோலை, அது மாயா புலி தானே, அப்படியே எடுத்து அடையா போட்டுக்கிட்டாரு. உமை அஞ்சுதல் பொருட்டார். உமை அப்படியே பயப்படுறாங்களாம். அடுத்து என்னது, பிளிரு குரல் மதவாரணம். இந்த வாரணம்னா யானையை இங்கு குறித்து வரும் மதவாரணம். அந்த மதம் பிடிச்ச அந்த யானையை அப்படி என்ன பண்றாரு, வதனம் பிடித்து உரித்து முகத்தை பிடிச்சி உரிச்சிட்டார். அதான் ஆணவத்தை நீக்குதல், உயிர்க்கக்கூடிய ஆணவத்தை உரித்தல். வெளிறு பட விளையாடிய விகிருதன். வெளிறு படனா கபடம் இல்லாதவன், வெள்ள நெஞ்சு அப்பனுக்கு. ஆனா அவன் செயல் வந்து நல்லதுதான் நினைச்சு செய்வான். ஒரு நாளும் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய மாட்டான், தீதே இல்லாதவன் அப்பன். அதை வெளிறுபட விளையாடிய விளையாட்டா தீது நீக்கிறாரு. நமக்கு தான் அதை ஐயோ உரிச்சிட்டானே உரிச்சிட்டானே.
அது நன்மை செய்யதான் செய்கிறார். வீரதன் ராவணனை அலறுபட அடர்த்தான். அலறுன்னா சேறு, ரத்த களரி, ரத்த சேறு மிதகிறான் நம்பிக்கிட்டான். அப்படியே அடர்த்து அவனுக்கு அருள் செய்தார் அண்ணாமலை. அதுவே அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய அண்ணாமலை. விளவார்கனி படநூறிய கடல் வண்ணனும். அது என்னன்னா விழாம்பழத்து கனி கொடுக்கக்கூடிய மரம், விளாமரம். அந்த மரத்துல ஒரு அரக்கன், அரக்கன் அவன் தான் கபித்தன் அப்படின்னு ஒரு அரக்கன். அந்த அரக்கனை வந்து அரக்கன் என்ன பண்றான், கண்ணனை கொல்றதுக்காக வரான். அப்ப கண்ணன் என்ன பண்றாரு, அதை உலுக்குற மாதிரி உலுக்கி அந்த அசுரனை கொன்னுறாரு. இந்த இடத்துல தான் வர்றார் அந்த கடல் வண்ணனும். அப்படி செய்தார் அல்லவா அந்த திருமாலு வேத கிளறு தாமரை மலர் மேல் உரை கேடில் புகழோனும். அந்த பிரம்மன் அப்படிப்பட்ட வேதங்களை சொல்லக்கூடிய தாமரை மலர் கூடிய பிரம்மனும் அப்படிப்பட்டவங்களே அவ்வளோ பெருமையை சொல்லிட்டு என்ன பண்றாரு, பின்னாலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருமை உடையவங்க தான் அவங்க. ஆனால் நம்ம அப்பாட்ட ஒன்றும் பண்ண முடியல. அளவாவனம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல். அப்பா, இதுதான் தீபயத்திர ரகசியமே. அதான் அன்பின் பிடியில் தான் அவர் அணைய அணைய முடியும், நெருங்க முடியும். அவர் நெருப்பு புலம்ப அண்ணாமலையா அண்ணாந்து பார்க்குறோம் இல்லையா, அண்ணா அப்படின்னு வாய ஆணு புலங்கு. அப்போ நாக்கு மேலே ஒட்டாது அண்ணா. அப்போ ஒட்டாதுல என்ன அர்த்தம், பார்க்க முடியாது. அணி நீன்னு சொல்லுங்க ஒன்று, அதான் அணி அண்ணாமலை. நமக்காக அணிந்து வரக்கூடிய அண்ணாமலையாக ஆகிறார் அப்பன். நான் காண்பேன்னு போனவங்களுக்கு அண்ணாமலையாரா இருக்காரு. அப்பா உன்னை தவிர வேறு யார் இருக்கா எனக்கு கதி அப்படின்னா அணிந்து வரார். அதான் அணி அண்ணா. அப்படி இப்படி அழலாக இருக்கக்கூடிய அண்ணல் தலை அப்படி இப்படி பெருமான் தளராமுலை முறுவல் ஊமை தலைவன் அடி சரணே. அப்படிப்பட்ட தளராது உயிர்களுக்கு யோகத்தையும் ஞானத்தையும் ஊட்டக்கூடிய அருள் சக்தியான சிவபெருமான். அதுதான் சக்திங்கிறது என்ன அப்படின்னா சிவன் அருளே சக்தியாகும். சிவஞான சித்தியார் அழகாக சொல்றார், அருள் அது சக்தியாகும். அவன் அருள் தான் நமக்கு எல்லாம். அப்படிப்பட்ட பெருமான் தளராது நமக்கு அருள் யோகத்தையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய அருள் வல்ல பெருமான். அவ்வாறு முறுவல் நல்லா மகிழ்ந்து செய்யக்கூடிய உமை இருக்கக்கூடிய உமை விரும்பக்கூடிய தலைவன் திருவடி சரணே. அவன் திருவடி தான் நமக்கு சரணாகும். பத்தாவது பாடல். வேர் வந்துர, அது என்ன வேர் வந்துரன்னா வேர்வை அப்படியே கொட்டுமா அவங்களுக்கு. ஏன் குளிக்காது மாசு ஊர்தரனா குளிக்கவே குளிக்காம உடம்பெல்லாம் மாசு.
இப்போ உடம்பெல்லாம் குளிக்கலைன்னா ரோம கண்கள் என்ன ஆகும், எல்லாம் அடைபடும். அப்போ உஷ்ணம் உடம்புல ஏறிடும். உஷ்ணம் குறையணுன்னா நல்லா குளிக்கணும். குளிக்கலைன்னா வேர்வை தான் வரும். அதனால் யோகாசனம் பிராணாயாமம் பண்ணும்போது தயவு செய்து அன்பர்கள் குளித்து பண்ணுங்க. நீங்கள் எக்ஸசைஸ் எது வேணாலும் பண்ணுங்க, ஆனால் குளிச்சுட்டு பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஸ்வெட்டிங், அதாவது அளவுக்கு அதிகமான வேர்வை வெளியிலே ஏறாது. ஏன்னா உடல் குளிர்ந்துருச்சுனாலே வேர்வை வெளியேறாது. வேர்வை அதிகமாக வெளியேறும்போது உங்களுடைய அந்த உள்ளே இருக்கக்கூடிய மின தத்தாது பொருள்களும் சேர்ந்து வெளியேறும். அப்போ தான் நீங்கள் வந்து ரொம்ப அயர்வு ஆயிடுவீங்க. அதனால் குளித்தப்புறம் யோகா பண்ணி பாருங்கள், ரொம்ப பவர்ஃபுல்லாக பர்ஃபெக்டாக அவ்வளோ அற்புதமாக பண்ணலாம் பண்ணலாம். இதெல்லாம் அடியவனுடைய அனுபவம். அது நல்லா பிராணாயாமம் எல்லாமே ரொம்ப நல்லா கூடி வரும். குளித்துட்டு செய்து ரொம்ப சூட்சமம் இது. குளிச்சுட்டு சிவபூஜை பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணோம்னு சொன்னால் ரொம்ப அற்புதமாக மனம் நல்லா ஒடுங்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சிவாய நம. சே அதான் வேர் வந்து உர மாசு தர வெயில் நின்று உலர. வெயிலில் நிற்கிறாங்கன்னா சாயா யோகம்னு ஒரு யோகா பண்ணுவாங்க. அது என்ன, தன் நிழலை வைத்து ஒரு யோகம் செய்கிறது. சாயா அப்படின்னா நிழல். அந்த தன்னுடைய நிழலை வைத்து ஒரு யோகங்களை செய்வாங்க. அது வெயிலில் நின்னா தான் செய்ய முடியும். அதனால இந்த வியர்த்தும் ஒரே அழுக்குமாக இருக்கக்கூடியவர்கள் யார்? சமணர்கள். மார்வம் புதை மலி சீவரம் மறையா வருவாரும். மார்பில் துணியை வைத்து அந்த செவ்வாடை அணிந்து வரக்கூடிய பௌத்தர்களும் ஆரம்பர், அவங்க வந்து தொடக்க நிலையில இருக்கிறவங்க. இந்த ஆன்மீகத்திலே இறைவனுடைய உணர்தலிலே தொடக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆரம்பர் தம் உரை கொள்ளன்மின். அவனே ஆரம்பமா இருக்கான், அவன் பேச்சை கேட்டீங்க எப்படிப்பா உருப்பட போறீங்க? அதனால பெருமான் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான், நால்வர் பெருமான், நால்வர் என்ன அருமையாக பாதை போட்டிருக்காங்க. அவங்க பெரியவங்க, எல்லாம் தெரிஞ்சவங்க, கடைஞ்செடுத்த மிகப்பெரியவங்க, ஜீவ முக்தர்கள். அப்படி நம்ம கிடைக்கும்போது நம்ம கையில் வெண்ணெய் இருக்கும்போது எதுக்காக நெய் கலையணும்? நம்ம எங்கேயும் போக வேண்டாம். நமக்கு நால்வர் பெருமக்கள் இருக்காங்க, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட பெருமான் பதினாலு சாத்திரங்கள் இருக்கு. இதை விட நமக்கு என்ன இருக்கு சொல்லுங்க. ஆரம்பர் தன்முறை கொள்ளன்பின் அண்ணாமலை அண்ணல் கூர் வெண்மழு பணையான். நம்முடைய ஆணவத்தை நீக்க வேரோடு சாய்ப்பதற்காக கையிலே மழு ஏந்தி வைத்திருக்கக்கூடிய ஆயுதமுடைய திரு பெருமான் தலைவன் நல்ல கடல் நன்மையே செய்யக்கூடிய திருவடியை திருவடியை சேருவது குணமாகும். அதான்பா நல்ல மேன்மையான குணம்பா. அப்புறம் இஷ்டம். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. வெம்புந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிச்சாரல் அம்புந்தி மூயையில் எய்தவன் அண்ணாமலை அதனை. நல்ல வெப்பமிக்க கதிரோனே சூரியனே அந்த பொழில் அவ்வளோ ஒரு அருமையான மலைச்சாரலிலே உள்புக முடியாமல் திணறிட்டு இருப்பாராம். அப்படி ஒரு அடர்த்தியான சோலைகளும் மலைச்சாரல்களும் மழை நீரும் இருக்கக்கூடிய அண்ணாமலை அம்புந்தி அந்த அம்பை எடுத்து அது தொடுத்து முப்புறத்தை எரித்த சிவபெருமான் அப்படிப்பட்ட அண்ணாமலை அவரை அந்த அதனை அந்த அண்ணாமலையார் மேலே கொம்புந்துவ குயிலா கொம்புந்துவ குயிலாளுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. என்ன அர்த்தம்? கொம்புனா வாத்தியத்தினுடைய பேர். கொம்பு அப்படியே மா மா அந்த மா பசுவினுடைய காளையப்புடைய கொம்பு மாதிரி இருக்குங்க. அந்த கொம்பு வச்சு ஊதுவாங்க. ஊதுனா அது ஒரு ஒலி அருமையாக கொடுக்கும். அந்த ஒலியை கேட்டுட்டு குயில் என்ன பண்ணுமா, அதுக்கேற்ற மாதிரி இது கூவுமா. அப்படிப்பட்ட இடம் எதுனா சீர்காழி, குளிர்காழி. நல்ல அருமையான சீதநிலை, அருமையாக இருக்கக்கூடிய குளிர்ச்சியான சீர்காழி இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன் தமிழ் வல்லவர். இந்த பாடலை பாட வல்லமை உடையவர் அடிபேணுதல். இந்த பதியத்தை பாடினவங்களுடைய திருவடியை தொழுதாலே பெரிய தவம் ஆயிடும்ன்றார். தவம் சிவத்தை கொடுத்துரும். பாருங்க, இந்த பதிகம் எவ்வளோ ஒப்பற்ற பதிகம். பெருமாதான் அடியார்க்கு அடியார் அடிங்க. இதை பதிகம் படித்த அடியார அவன் அடி தொழுதாலே பெருமானுடைய திருவடி கழிச்சு போயிடும். இதை விட வேற என்ன இருக்கு? சம்போ மகாதேவ். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.